மாதிரி இல்லை, சென்டர் ஐலண்ட்.
மனம் வலிக்கிறது. உனக்காகவும் சில நியாயங்கள் இருக்கத்தான் செய்யும். இயற்கையின் உணவுச் சங்கிலி. ஆழமானது. மனிதர்களை மனிதர்கள் கொல்கின்றார்கள், பறவைகளை பறவைகள் கொல்கின்றது. இனத்துக்குள் இனம் எப்போதும் பகைமையுண்டோ? பாருடா மானிடா. காக்கையும் குருவியும் என் ஜாதி என்று சொன்ன பாரதி கழுகும் நரியும் என் ஜாதி என்று சொல்லவில்லை. எதனால் தெரியுமா? உன்னை போன்ற இரக்கமற்ற ஊனை உண்ணும் விலங்குகளும் சில மனிதர்களும் பூமியில் வாழத்தான் செய்கின்றார்கள்.
விதி முடிந்தது. இன்று நீ அந்த பறவைக்கு, சிறு பறவைக்கு காலனாகி போனாய். காது கொடுத்து நன்றாக கேட்டுக்கொள் நான் சொல்வதை. எதுவோ ஒரு பெரும் பறவைக்கு நீ பலியாகப் போகின்றாய் நாளை. பறந்து போ. போகலாம், போய்விடு. அசாதாரணமான ஒரு கொலையை பண்ணி போட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கியேடி கழுகி, நீ எல்லாம் ஒரு பறவையா? மாமிசம் உண்பவள். நரகத்தின் சொந்தக்காரி. இறந்து போனதை சாப்பிட்டிருந்தால் கூடி பரவாயில்லை. அந்த பறவையின் குழந்தைகள் எங்கோ தவிக்கப் போகின்றது. உனக்கும் குழந்தைகள் இருக்கும் இல்லையா? உனக்கும் குருவிகள் உண்டு இல்லையா? பாரு பாரு, நல்லா பாரு. யாரு வருகைக்காக நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய்? கொண்டு செல்.